அந்த இங்கே நிற்கிதான்.
மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா
இந்த பிடிக்க போகுது.
காராவயல் என்கின்ற கிராமத்தில் வந்து இந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் நிறையா இருக்காங்க. இந்த மாதிரி பூஜை ரூமுக்குள்ளே பாம்பு போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இங்கே வந்து பார்க்குறோம், அது என்ன பாம்புன்னு இப்போ பார்ப்போம். பிடிச்சி பார்ப்போம் என்ன பாம்புன்னு.
கம்பு வேணுமா?
குச்சி இது ஒன்று இது இருக்கா?
எது இடி?
சின்ன பையில ஏதாவது ஒரு டப்பா இருக்கா? பிளாஸ்டிக் டப்பா ஏதாவது? சதீஷ், பிளாஸ்டிக் டப்பா இருக்கா?
அந்த தாண்டி இந்த அங்கே இருக்கு.
இருந்தா ஒரு டப்பா
இந்த அந்த அட்டையில பாருங்க, அட்டையில
பாம்பு தான் இருக்கு.
இங்க வந்தாலும் வேகமா போக முடியாது.
தொங்கிட்டு
எப்படி
பிளாஸ்டிக் டப்பாக்குள்ள அடைச்சி அப்படியே கொண்டு போயிடலாம்.
எடுத்து ஒரு மூடி போட்ட டப்பா இருக்கா?
அண்ணா இதுல ஏறிடுச்சு அந்த படியில.
இப்படி இருந்து வந்துட்டு நெளிஞ்சு நெளிஞ்சு
அந்த படியில ஏறி.
அட்டை இல்லை, அட்டை இல்லை.
எங்கிட்டு இருந்து?
நீ வெளியே இருந்துட்டே வந்துட்டு உங்க மாமா உட்காந்துக்கிட்டே இருக்காரு.
ஏ
நான் பாம்பு பாம்புன்னு சொல்றேன், பாட்டை விருட்டுன்னு வந்துருச்சு.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
இங்க வந்து
பாம்பு தங்கனுக்குள்ள தான் இருக்கு.
என்ன பாம்பு காந்தி? விஷ பாம்பா இருக்குமா?
இங்கிட்டு வாடி.
இங்கிட்டு வாப்பா.
வாங்கல நீ.
ஐயா,
கம்பு கம்பு கொடுத்தியா?
ஓடி ஓடி.
அது வேகமா நெளிஞ்சு வந்துருச்சு.
டைல்ஸுக்கு வருது பாரு.
இங்க வந்தா வேகமா போக முடியாது. எப்படி தான் வந்து
இந்த இடம் கிடக்கு.
இங்கிட்டு எடுத்துருக்காந்தி கேனெல்லாம்.
எதுக்குமா?
அப்படியே
இங்கே விடு, இங்கே விடு, இங்கே விடு.
நீங்க சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்குங்க.
சின்ன குச்சா ஒன்று கொடுங்க.
சரி தரேன், நான் குச்சி எடுத்துட்டு வாடா.
சின்ன குச்சி ஒன்று கொடுங்க. சின்ன குச்சி.
இது என்ன ஆகுது?
ஏன் இடிக்காங்களே?
தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு குட்டி.
இடுக்கி தரவா?
ஆனா இவ்வளவு தூரம் உள்ள வர்றதுக்கு நீங்க என்ன அவ்வளவு அசால்ட் என்கிட்ட வந்துச்சு இது?
அதான்
தண்ணி பாம்பு தானே காந்தி?
தண்ணி பாம்பு தானே, தண்ணி பாம்பு தான்.
ஆ?
இடிக்க வச்சிருந்தேன், நீங்க எங்கடி போட்டீங்க?
சும்மா சின்ன குச்சி கொடுங்க, இடுக்கியெல்லாம் வேணாம், சின்ன குச்சி கொடுங்க.
அந்த இங்க பாரு
ஏய், ஒரு கம்பு கட்டு வாடா.
ஏன் ஓடி போயிடும் அப்புறம் இதுக்குள்ள இவ்வளவு ஜாமானையும் எடுக்க முடியாது. அதுக்கு தான் ஒரு சின்ன குச்சி கொடுங்க.
ஏ
இது என்ன விளக்கமாத்த குச்சி எடுத்துட்டு வர?
இந்த புடி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
பாம்புக்கு பல்லு விளக்கவா?
ஆமா, ரூம்ல லைட் போடுற குச்சி இருக்கு பாரு, எடுத்துட்டு வா.
சீக்கிரம் வாங்க, ஒரு சின்ன குச்சி கூட கிடைக்கல.
இது எடுக்கவா?
சின்ன தலையா இருக்கும், பிடிக்கிறது இதா இருக்கு. மக்கள் கவனமா இருக்கணும். இது வந்து தண்ணி பாம்பு, இதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதுவே வேற விஷப்பாம்புகளாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் கோளாறு. அதனால் இதை இப்போ என்ன பண்ண போகிறோம், இதுக்கு ஏற்ற இடத்துல கொண்டு போய் விட போகிறோம். மக்கள் உயிர் பாதுகாக்கப்படணும். மக்கள் உயிர் வந்து விலை மதிப்பு இல்லாத ஒரு இது. அதே மாதிரி இந்த பாம்புகளுடைய உயிர்களும் விலை மதிப்பு இல்லாதது. அதனால் இப்போ இதை பிடிச்சி கொண்டு போய் இதுக்கு ஏற்ற தண்ணி எங்கேயோ அதை அதில் விட்டுருவோம். சரி, அப்படியே கையில் வச்சு கொண்டு போய் விட்டுருவோம்.